சட்டத்தரணி போன்று நீதிமன்றம் சென்றது போல் சபைக்கும் வந்துள்ளனர். புறக்கணிக்கப்பட்டவர்கள் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்ற பழைய பல்லவியை பாடுகிறார்கள். ஆளும் தரப்பு எம்பி ஜகத் குற்றச்சாட்டு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை சுட்டிக்காட்டி பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகின்ற பொழுது அவரும் இதனை சுட்டிக்காட்டியிருந்தார். கடந்த காலங்களில் தமது தொலைக்காட்சிகள் ஊடாக தங்கள் நிலைப்பாட்டை உண்மை என்று மக்களுக்கு குறிப்பிட்டவர்கள் தற்போது பாராளுமன்றத்திற்குள் இருந்து கொண்டு எண்ணம் போல் பேசுவது ஒன்றும் ஆச்சரியத்திற்குரியதல்ல. இவ்வாறானவர்களுடைய கருத்துக்கள் மக்கள் கவனம் செலுத்தப் போவதில்லை. எனவே புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த சம்பவம் இலங்கையில் முதன்முறையாக இடம்பெற்றது என்று எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குறிப்பிடுகிறார்கள். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் தம்மிக் அமரசிங் என்ற நபர் கிரிக்கெட் சபையில் இடம்பெற்ற நிதி மோசடி தொடர்பில் நீதிமன்றத்திற்கு சாட்சியம் அளிக்க சென்றிருந்த பொழுது நீதிமன்றத்திற்குள் வைத்து கொலை செய்யப்பட்டார். பாதாள குழுக்களுடைய பழிவாங்கல்களுக்காகவே அந்த நபர் கொலை செய்யப்பட்டதாக அப்போது குறிப்பிடப்பட்டது. எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின் பாதாள குழுக்கள் உருவானதை போன்று எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பேசுகிறார்கள். கடந்த கால அரசாங்கங்கள் பாதாள குழுக்களை போஷித்தன. அரசியல்வாதிகளின் தேவைகளுக்காக பாதாள குழுக்கள் பயன்படுத்தப்பட்டன. இதன் பெறுபேற்றையே இன்று நாடு எதிர்கொள்கிறது என்பதான விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. எனவே புதுக்கடை நீதிமன்றில் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபர் ஆறு மணித்தியாலங்களுக்குள் கைது செய்யப்பட்டார். ஆகவே தேசிய பாதுகாப்பை அரசாங்கம் ஒருபோதும் மலினப்படுத்தவில்லை. மக்களால் புறக்கணிக்கப்பட்ட தரப்பினர் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்ற பழைய பல்லவியை மீண்டும் பாட ஆரம்பித்திருக்கிறார்கள். வரவு செலவு திட்டத்தில் இந்த முறை பாதுகாப்புக்கு நானூற்று நான்கு பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. வீதிகளில் இராணுவத்தையும் போலீசாரையும் குவித்து வைத்து மாத்திரம் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியாது. மக்களின் மனங்களிலும் செயற்பாடுகளிலும் மாற்றம் ஏற்பட வேண்டும். அதற்கான திட்டங்களை தாங்கள் செயற்படுத்துவோம் என்பதான விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டதையும் நாங்கள் காணலாம். பிரதானமான விடயமாக அந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டது.